Praise the Lord. அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் வந்துட்டு பிரியமானவர்களே, கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி கிட்ட, அதாவது ஆஹ், கந்தாடு என்று சொல்லப்படுகிற ஒரு இடத்துல, திண்டிவனம் மரக்காணம், திண்டிவனம் மரக்காணம் என்ற இடத்துல, கந்தாடு என்ற இடத்துல நான் இருந்து பேசிட்டு இருக்கிறேன். ஆஹ், இந்த மீட்டிங்காக தான் ஆண்டவர் என்னை அங்கே கொண்டு வந்திருக்கிறாரு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சபையில கர்த்தருடைய செய்தியை கொடுத்து முடித்தோம். அதுக்கு பிறகு வந்துட்டு இந்த இடத்துல இருந்து ஒரு சின்ன சில வீடியோங்கள்லாம் போடலாம், நான் இதை ஷூட் பண்ணிட்டு இருக்கிறேன். கந்தாடு கிராமத்திலிருந்து நான் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. யோவேல் ரெண்டாம் அதிகாரம் ஆஹ் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் அந்நாளிலே அந்நாட்களிலே என் ஆவியை ஊற்றுவேன். பாருங்க, ஊழியக்காரர்கள் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களிலே என் ஆவியை ஊற்றுவேன். இன்னைக்கு நிறைய பேர் கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். ஊழியக்காரர்கள் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் கர்த்தருடைய ஆவியை கர்த்தர் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறார். நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் எழும்புகிறார்கள். இது எழுப்புதலின் காலம். கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தருக்காக நாம் எழும்பணும், கர்த்தருக்காக நம்ம பிரகாசிக்கணும், கர்த்தருக்காக நம்ம சவாலா நிக்கணும். அதுக்கு தான் கர்த்தர் நம்மளை ரட்சித்து, அதுக்கு தான் நம்மை கர்த்தர் ஆண்டவர் முன்குறித்து இருக்கிறார். ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைகளை நாம் எழுப்புதலை காண்போம். கர்த்தருடைய சமூகத்துல பெரிய காரியத்தை சாதிப்போம். கர்த்தருக்காக சவாலா நிற்போம். ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். தேவனுடைய பிள்ளைகளை எழுப்புதலை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாம் ஆயத்தமாகணும். ஆம் தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கடைசி காலத்துல அநேகர் மேல ஆவியானவர் தம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுகிறார். ஊழியக்காரர்கள் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் கர்த்தர் ஆவியை ஊற்ற விரும்புகிறார். பாருங்க, இன்னைக்கு கூட நாளைக்கு நடக்க போற அந்த கூட்டத்துல அன்பு சகோதரி ஒருத்தர் வந்துட்டு கர்த்தருடைய செய்தியை கொடுக்க போறாங்க. பாருங்க, அங்க இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் பத்மா சாலமோன் என்று சொல்லி அவங்க செய்தி கொடுக்க போறாங்க. இப்படி நிறைய பேர் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கு எழும்பி இருக்கிறாங்க. பிளஸ் சாலமோன் பாஸ்டர், அதாவது இளங்கோ சா சாலமோன் அவர்கள், தேவ சகாயம் அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் நாளைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்து இந்த குடும்ப, அதாவது வேதத்துல பாருங்க, குடும்ப ஆசீர்வாத முகாம் என்று சொல்லி ஒரு முகாம் வச்சிருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை நடத்த போறாங்க. ஜெபிச்சிங்க. இதுல எனக்கும் ஒரு சில பொறுப்பெல்லாம் இருக்குது, நான் செய்யணும். அதுக்காக ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த கடைசி காலத்துல உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தை எங்க மேல ஊற்றி கர்த்தர் எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. ஊழியக்காரர்கள் மேல ஊழியக்காரிகள் மேல என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே. ஆவியை ஊற்றி நீர் ஆசீர்வதித்து கர்த்தர் பயன்படுத்தும். உம்முடைய கரம் வெளிப்படட்டும், அற்புதம் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், நடத்தும், அற்புதங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். உங்க நாமத்தை உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.